பத்தொம்பதுல அஞ்சாம் தேதி நடக்குது அங்க வந்து அறிவிக்கிறாரு திரு அமித்ஷா இங்க டக்குன்னு ஓட்டு மாறிச்சு யோசிச்சு பாருங்க ஒரு பாராளுமன்ற தேர்தல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வாக்களிக்கக்கூடிய இடத்துல வெறும் எட்டாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல ஒரு எம்பி தன்னுடைய வெற்றி வாய்ப்பு இல்லாட்டி பிஜேபிக்கு ரெண்டு எம்பியா கிடைச்சிருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படிப்பட்ட சிக்னிபிகண்டான ஒரு விஷயம் இது எப்படி இந்த விஷயத்தை இந்த முன்னூத்தி எழுபது எப்படி தூக்குறது அப்படின்னு

அப்ப எவ்வளவு தூரம் கிளாரிட்டி எவ்வளவு தூரம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எவ்வளவு தூரம் செட்டில்மெண்ட் ஏகமனதாக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதாங்க தீக்கிட்டாங்க எப்படிப்பா முன்னூத்தி எழுபது தூக்குனேன் அது டெம்பரரி போட்டு இருந்துச்சுல முடிஞ்சு வச்சு டெம்பரரி முடிஞ்சு வச்சு சொல்லிட்டாங்க பூரா கண்டு சட்ட வல்லுநர்கள் அடிச்சு பிடிச்சி அண்ணன் கபில் சிபில் எல்லாம் ஏ உனக்கு தெரியுமா தெரியுமா அங்க பாரு அடுத்த ஒரு அஞ்சு ஜட்ஜு வருவாங்க சொல்லுவாங்க பாருங்க பயங்கரமான சாதாரண விஷயம் இவ்வளவு சிம்பிளா பண்ண முடியுமா அப்படின்னு நான் வந்து அன்னைக்கு தேதிக்கு ஸ்ரீவில் நான் சொன்னேன் நான் ஒருவேளை அந்த சீட்ல இருந்தா அது வேண்டாம்னு நினைச்சிருப்பேன் அதெல்லாம் போக வேண்டாம் இருந்துட்டு போட்டு அப்படிதான் பல வேண்டாம் அப்படித்தான் எழுபது வருஷமா விட்டுட்டோம் அது மாட்டு இருந்துட்டு போகுது அது மாட்டு இருந்துட்டு போகுது அந்த டெம்பரவரினா எத்தனை வருஷம் பா டெம்பரவரி ஒரு கணக்கு இருக்குல்ல டெம்பரவரி முடிஞ்சு வச்சுக்க அங்க வல்லபாய் பட்டேல் ஆசைப்பட்டாரு பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆசைப்பட்டாரு அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்தார் கவனிக்க வேண்டிய விஷயம் தான் இது நரேந்திர மோடி அவருடைய ஆசை இல்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய ஆசை இந்த த்ரீ செவன்டி சட்டத்துறை அமைச்சராக இருந்த திரு அம்பேத்கர் கொண்டு வந்தது இல்ல அவர் தான் அவர் கொண்டு வரல நம்ம ஊரை சேர்ந்த வேற ஒரு மினிஸ்டர் கொடுத்து கொண்டு வந்தாங்க யோசிச்சு பாருங்க அப்ப அவருக்கு உடன்பாடு இல்லைங்கிற எவ்வளவு காற்ற அந்த ராஜா கிட்ட பேசும்போது சண்டை போற நான் என் ராணுவ தொடுப்பேன் என் ஆள் சாவான் நீ ஒண்ணு வர மாட்டேன் நாங்க ஒண்ணு எழுதி வச்சிருக்கோம் உனக்கு எங்க கூட சேர்ந்தா சரி இல்லாட்டி கிடையாது அப்ப அவ்வளவு பெரிய தெளிவு அவருக்கு ஆனா என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுல பாபா சாஹிபுடைய பெயரை பயன்படுத்துற அத்தனை பேருமே அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அந்த நான் விரோதமா இருப்பாங்க அத்தனை அப்படியே அப்படியே தங்கி இந்தியா ஒன்னா அவர் போல சொல்லிருக்காரு அஃபிஷியல் லாங்குவேஜ் என்ன அவர் பொழுது சொல்லிருக்காரு மாநில சுயாட்சி அவர் பொழுது சொல்லிருக்காரு காஷ்மீர் பிரச்சனை அவர் பொழுது சொல்லிருக்காரு எல்லாத்துக்கும் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்கிறது பாஜக அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அப்படியே செய்கிறது அதனால ஒரு புண்ணியமான வந்து ஒரு புஷ் அளித்த அப்படி அம்பேத்கரும் நரேந்திர மோடினு ஒப்பிட்டு அதுல எங்க அண்ணன் இளையராஜா சார் வந்து அதுக்கு ஒரு முன்னுரை எழுதிட்டார் இவர் எப்படி அம்பேத்கர் ஒப்பிடுவார் அவர் அம்பேத்கர் தெளிவா சொல்லியிருக்காரு நீர் ஆதாரங்களை வளப்படுத்துவது எப்படி அப்படின்னு அம்பேத்கருக்கு பெரிய கனவு இருக்கு

அப்போ கொடுக்கப்படலை அப்படிங்கறனால இவங்க வாழ்க்க ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு திறமை வந்து இப்படி அங்கேயே இருக்கப்படாமல் இருக்கிறதுன்னு சொன்னால் அது ஒரு பிரச்சனை பெரிய விஷயம் வருது ஸோ அந்த டேட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எக்ஸலெண்ட்டாக வந்து பண்ணாங்க அது இம்ப்ளிம் பண்ணி பண்ண அன்னைக்கு நாடே நடுங்கிருச்சு அஞ்சாந்தேதி ஏன் ஆறாந்தேதி வர நாள் லோக்சபாலும் ரெண்டுலேயுமே பேச வச்சு முடிச்சிட்டாங்க அது சட்டம் நிறைவேறிச்சு யோசித்து பார்க்க ஒரு பெரிய இவ்வளவு பெரிய விஷயம் ஜம்மு காஷ்மீர் விஷயம்

பாகிஸ்தான் இன்னும் முயற்சி பண்ணிடு சைனா என்ன வேலை பண்ணிடு அப்ப இந்த வேலையில செஞ்சோம்னா எப்படி இருக்கும் ஐநா வரைக்கும் சப்போர்ட் பண்ணுமா சொல்ல முடியாது அப்ப இவ்வளவு உலக நாடுகள் போனா வேற ஒரு முகம் காட்டலாம் அப்ப எப்படி சொல்லு அப்ப சர்வதேச நாடுகளை எதிர்கொள்வது எப்படி ஜம்மு காஷ்மீர்ல லா ஆர்டர் கொண்டு வருது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பிரச்சனை வராம தடுக்கிறது எப்படி அப்ப எவ்வளவு பெரிய பிளானிங் எவ்வளவு பெரிய எக்ஸிகியூஷன் கற்பனை பண்ண முடியுமா சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாது ஆஞ்சநேயருக்கு சொல்ற மாதிரி தான் அசாத்திய சாதக

ரெண்டும் கலந்த ஒரு கலவை அவருக்கு வந்து எப்படி ஒரு சர்வ தியாகம் இந்த தேசத்தின் மீது பக்தி அற்று இல்ல பக்தி அதே சமயத்தில் வெறும் பக்தின்னு கடவுளே பிசினஸ்ல கடவுளே நீ இருக்க நான் பார்த்துக்கிறேன் இப்படி இறங்கி அடிக்கிற விஷயம் அசாத்தியத்தை சாதமாக விஷயம் பாய்ந்த விஷயம் இந்த சட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது அதான் முக்கியமான விஷயம் அவங்க ரொம்ப தெளிவா இருந்து எல்லார்ட்டையும் பேசி ஆர்கனைஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க அடுத்த விஷயம் முஸ்லீம்கள் குறி வைக்கப்படுறாங்க இதுதான் வந்து பொதுவா இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது நீங்க வந்து எதுக்கு பா நீங்க காஷ்மீர் போறீங்க நீங்க முஸ்லீம் குறி வைக்கப்படுறாங்க அப்ப இந்த த்ரீ என்ன சொல்லுது இந்த தேர்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது அப்படிங்கிற எந்த புரிதலும் கிடையாது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இந்தியா முழுக்க ஒரு நோய் வந்துருச்சு என்ன அப்படின்னா நான் ஒரு திட்டத்தை எதிர்க்கிறேன் ஏன் எதிர்க்கிறேன் மோடி கொண்டு வந்தாரு அது போல நான் எதிர்க்கிறேன்

இந்த இடைப்பட்ட காலத்திலே இரண்டாயிரத்தி பதினாலு டு இரண்டாயிரத்தி இந்த இடைப்பட்ட காலத்திலேயே இந்த அண்டை நாடுகளில் இருந்து இஸ்லாமியர்களுக்கே நிறைய பேர் குடிமை குடிமை கிட்டத்தட்ட நாட் லெசன் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த அண்டை நாடுகள் வந்த ஐநூறு பேருக்கு மேல இஸ்லாமியர்களுக்கே குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்ப இது எந்த விதத்தில் டார்கெட் பண்ணப்படவே இல்லை ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அவர்கள் குறிவைக்கப்படுறாங்க ஜோக் என்ன அவர்கள் எப்படி எந்த விதமான சுதந்திரமும் இல்லாமல் இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது

ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஜோசியல் கேட்டா ரெண்டு வருஷம் உங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கும் அப்புறம் அப்புறம் அதுவே பழகி இருக்கு அத மாதிரி எழுபது வருஷமா வந்து அடிமைப்பட்டு கிடந்து அவங்களுக்கு அதுவே பழகிருச்சு இப்போ ஒண்ணு கெட்டு பிள்ளை நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென்ஸ் ஆயிடுச்சு அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம் அவர்களை அடிமைப்பட்டு கிடப்பவர்களை ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவனால் மட்டும்தான் மீட்டு கொண்டு வர முடியும் அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர செஞ்சார் அந்த ஊர்ல இந்த எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர தினத்துல அமிர்த காலம் நோக்கி போயிட்டு இருக்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல மாநிலத்தில் இடஒதுக்கீடு கிடையாது இடஒதுக்கீடு கிடையாதுன்னு நம்ம ஊர் சமூக நீதி போராளிகள் எவ்வளவு சண்டைக்கு போனோம் ஒருத்தர் பேசல என்னது இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு அவங்க சேர்த்து சாக்கிறாங்க யோசிச்சு பாருங்க இடஒதுக்கீடு இல்ல இப்பதான் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கு உள்ளாட்சி காங்கிரஸ் கட்சி வந்து பெருமையா சொல்லுது பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் எங்களுடைய தலைவர் கொண்டு வந்தது ராஜீவ் காந்தி கொண்டு வந்தது அப்படின்னு அவங்க பெருமை அந்த ஊர்ல உள்ளாட்சி தேர்தலே கிடையாது உள்ளாட்சி பிரதிநிதியிலே கிடையாது பெண்ணுரிமை பெரியார் பெரியார் சொன்னா படிப்பே இன்னொரு மாநிலத்தை சேர்ந்த திருமணம் அவளுடைய அடிப்படை உரிமையே பறிவோதி அவளுக்கு அந்த ஊர்ல சொத்து கிடையாது வீடு கிடையாது எதுவுமே கிடையாது இப்படிப்பட்ட சட்டங்கள் இருந்த ஊர்ல அதை பத்தி யாருமே பேசல முஸ்லிம்களுக்கு எதிரான சொல்றாங்க பாருங்க நாற்பத்தி ஏழு கலவரத்தின் போது பிஓகே உள்பட அந்த பகுதிகளில் வந்த நிறைய பேர் அந்த வன்முறை தாங்காம நிறைய பேர் வந்து இந்தியாவுக்குள்ள வர்றாங்க ஜம்மு காஷ்மீருக்குள்ள வர்றாங்க முஸ்லீம்களும் மற்ற மதத்தவர்கள் திரு அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டது போல அப்படி அகதிகளாக வந்த ரெண்டு பேர் இந்தியாவில் பிரதமரே ஆயிட்டாங்க ஆனால் அந்த அகதிகளுக்கு கடைசி வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் குடியுரிமையே கிடையாது இப்ப வரைக்கும் கிடையாது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிடையாது யோசிச்சு பாருங்க அப்ப அவங்க காஷ்மீரி தானே அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கணும்ல அவர்கள் முஸ்லீம்கள் இருந்தாங்கல்ல நீங்க பாரபட்சம் பாத்துக்கங்க முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்கணும் செஞ்சிருக்கணும்ல கொடுக்கல அவர்கள் அந்த பகுதியில நீங்க வந்தாங்க அப்படிங்கறக்காக அவர்களுக்கு கொடுக்கவே இல்லை இப்படி ஒரு பாரபட்சமான போக்கு இருந்துச்சு நிறைய விஷயங்கள் ஒண்ணு ரெண்டு கிடையாது தென் இப்போ என்ன பண்ணிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அங்கு சிறுபான்மை மக்கள் அதிகமா வாழக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில்

நரேந்திர மோடி அவர்களோ ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே நாடு ஒரே பிரதமர் விட்டா ஒரே நாடு ஒரே கட்சி கொஞ்சம் போல பூரா போயிட்டு ஒரே நாடு ஒரே நாடுன்னு போயிட்டு அப்ப ஒரே நாடுன்னு சொல்லிட்டு இருந்தவருக்கு ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் தனியா தனியானா எப்படி ஒத்துக்கணும் அவருக்கு அப்ப யோசிச்சு பாருங்க இப்படி தமிழ்நாட்டுல ஒரு பகுதி வந்து நான் இங்க தனியா வச்சு கொஞ்சோண்ணா ஒத்துப்பாங்கள தமிழை ஒத்துக்கணும் என்ன மாதத்து சொல்ல முடியும் அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயத்துக்குள்ள அங்க வேற ஒரு பாரபட்சமான விஷயம் முந்நூறு வருஷமா இருந்த அந்த சாரதா வந்து இங்க கொண்டு நிற்கும் சங்கராச்சாரியார் சிலை அங்க வந்து நிற்கும் முப்பத்தி ரெண்டு வருஷமா கோயில பூஜை நடக்காத இடத்துல பூஜை நடக்குது இப்ப இந்த பிரச்சனையும் நடக்கல நான் சொல்ல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் இல்ல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அங்க வந்து சாரதா அங்க வந்து சங்கராச்சாரியார் சிலை அங்க வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமா பூஜை இல்லாத இடத்துல கோயில பூஜை எப்படி நடக்குது அப்ப இதெல்லாம் நடக்க முடியுமான்னு சொன்னாங்களே எப்படி சாத்தியமாச்சு அப்ப இவர்களுக்கு மனம் இல்லை பாரபட்சமா இருந்தாங்க அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் தென் இப்ப இண்டஸ்ட்ரி ஃபுல்லா உள்ள போயிடுச்சு காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துருவார் தமிழ்நாட்டில் முந்தானத்து வரைக்கும் வில்லனா இருந்தாரு முந்தானத்துல நல்லவனா மாட்டாரு ஏன் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு முதலீட்டாளர் மாநிலத்தில் அதானி வரணும் நம்ம பிஜேபி ஐடி சும்மா இருக்குமா அதானி பத்தி முந்தானத்து என்ன சொன்னாரு அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அதுக்கு முன்னாடி அது நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கட்டுமே அதுக்குள்ள முடிஞ்சு இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு எனக்கு அப்ப கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும் போது பொருளாதாரம் எப்படி வளர்க்கிறது அப்படிப்பட்ட பொருளாதாரம் ஜம்மு காஷ்மீர்ல வளரணுமா வேண்டாமா அந்த வளர்ச்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பாகிஸ்தானுடைய சதியும் சைனாவுடைய சதியும் உள்ளெடுத்துட்டு இங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க பிறகு எழுபத்தி ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கு பயங்கரவாத தாக்குதல் அதிகாரப்பூர்வமான எழுபத்தி ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கு

காவல்துறையில இருந்தார் போலீஸ்ல இருந்தார் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இருந்தார் அவர் பயங்கரவாதிகளா விடுமுறை நேரத்தில் கொல்லப்பட்டார் விடுமுறை நேரத்தில் கொல்லப்பட்ட போது அவருடைய தம்பி எங்கிருந்து சொல்லாரு நான் திரும்ப போலீஸுக்கு போறேன் அப்படின்னு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல சாத்தியமா அமைச்சர் நிர்மா சிதாராவை போய் அவங்க வீட்டுல போய் பார்த்து வந்தாங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அப்ப எப்படிப்பட்ட மனநிலை மாத்திரம் அங்க வந்துட்டு பாருங்க எதிரே இருக்கக்கூடிய எல்லாம் பயங்கரவாதிகள் இருந்துச்சு கல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஸ்கூல் சூழலுக்கு வந்து கல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ராணுவத்தின் மீது இப்போ எல்லாருக்கும் ஆதரவு பதினஞ்சு நாள் முன்னாடி ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் அத்தனை பேர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரம் வந்து பார்த்துட்டு போறாங்க அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் சொல்லுவாங்க பாருங்க அந்த மாதிரி ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட இந்த மத்திய அரசு செஞ்சிருக்கு யோசிச்சு பாருங்க வேற முன்னாடி வந்து சாத்தியமா இருக்கான்னு பாருங்க மூணு குடும்பம் தான் இருந்த தடத்துல இப்போ செஞ்சிருக்காங்க ஏழு புது மெடிக்கல் காலேஜ் ஏழு புது மெடிக்கல் காலேஜ் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருபத்தெட்டு பிஎஸ்சி நர்சிங் காலேஜஸ் பத்தொன்பது பி எஸ் சி பாராமெடிக்கல் காலேஜஸ் மொத்தமே இது வரைக்கும் ஐநூறு எம்பி பி சீட் தான் இருந்துச்சு அந்த ஊர்ல எண்ணூறு எம்பி சீட் வந்து கூட்டிட்டாங்க ஆயிரத்தி முன்னூறு எம்பி பி சீட் ஜம்மு காஷ்மீர்ல நமக்கு இணையா கிட்டத்தட்ட எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோமீட்டருக்கு ரோடு புதுசா போட்டு வச்சிருக்காங்க சொல்லிக்கிட்டே போலாம் சொல்லிக்கிட்டே போலாம் டூரிசம் வந்து எதிர்ப்பு கிடைக்கு ஒரு கோடியா எண்பத்தி லட்சம் பேர் போன ஒரு வருஷம் மட்டும் வந்தவர் ஒரு கோடியா எண்பத்தி லட்சம் பேர் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் ஒரு கேட்வே ஆஃப் டெரரிசம் அப்படின்னு ஒரு மாநிலத்தை கேட்வே ஆஃப் டூரிசம் மாத்தி பாருங்க எப்படிப்பட்ட விஷயம் சாதாரணமா செய்ய முடியுமா அந்த பிரச்சனையில இப்ப டிசம்பர் மாசம் தீர்ப்பு வந்தது என்னுடைய பார்வை இந்த த்ரீ சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல அயோத்தி வந்துச்சு இந்த நீக்கப்படுது தொண்ணூறாவது நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி இந்த பாபர் மசூதி இடிச்சுட்டு அந்த இடம் வந்து அயோத்தி ராமருக்கு சொந்தமானது அவருடைய ஜென்மஸ்தான் தீர்ப்பு வந்துச்சு நான் திடமா நம்புறேன் இந்த ஆகஸ்ட் அஞ்சுல இவர்கள் இந்த நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம் இதையும் அவங்க சமாளிப்பாங்க அது முடிவு அது இறைவனுடைய கடை இன்னைக்கு தலைமை நீதிபதியாக கூடிய திரு சந்திரசூர் அந்த நீதி ஒரே ஒரு பயன் சொல்லி முடிக்கிறேன் நீதிபதிகள் வழக்கமா இரண்டு பேருக்கு மேல இருந்து தீர்ப்பு சொன்னாங்க அமர்வு பெஞ்ச் இருந்துச்சுன்னா அவங்க வழக்கமா கூடி உட்கார்ந்து பேசி நான் இது சொல்ல போறேன் நீங்க சொல்ல போறீங்க நீங்க எதிர்ப்பீங்களா நான் மறுக்கிறேன் என்னுடைய பாயிண்ட் எஸ் உங்களுடைய பாயிண்ட் நோ அப்படின்னு சொல்லி பேசி விட்டு அப்புறம் வந்து நாலஞ்சு நீதிபதி இருந்தாங்க அந்த நீதிபதி எழுதுறதுன்னு ஒருத்தர் இருப்பார் அந்த தீர்ப்பில் ரஞ்சன் கோகே அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது போது டி வை சந்திரசூட் அவர்கள் அந்த அஞ்சு நீதிபதிகள் இருக்காங்க ஒரு இஸ்லாமிய நீதிபதி இருக்கிறார் அந்த அஞ்சு பேர் இருக்கும் போது அண்மைக்கு என்ன முடிவு பண்ணிடுறாங்க நாம அஞ்சு பேரும் என்ன சொல்ல போறோம்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது நம்ம அஞ்சு பேரும் என்ன எழுதுக்கும் யார்ட்டையும் சொல்றது கிடையாது இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது அப்ப யார் கொடுத்த தீர்ப்பு ராமர் கொடுத்த தீர்ப்பு கையெழுத்தே கிடையாது அப்ப அஞ்சு நிதிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாம இந்த ஜட்மெண்ட் சொல்ல முடியுதுன்னு அதற்கு காரணம் இந்த த்ரீ செவன்டி இந்த த்ரீ செவன்டியை நீக்கி மூணு மாசம் இந்தியால எங்கேயுமே ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்காத போது நீதிமன்றத்துக்கே ஒரு கன்விக்ஷன் வருது ஆஹா இவங்க பயங்கரமான ஆளுங்க செஞ்சிருவாங்க எதிர்கால சந்ததி மறக்க கூடாத நாலு பேர் ஏன் நீதித்துறை நான் சேர்த்து சொன்னேன்னு பாரத பிரதமர் எப்பயுமே சொல்ற சப்தா சாத் சப்தா விகாஸ் எல்லாருக்கும் வளர்ச்சி சப்கா விஸ்வாஸ் எல்லாருடைய நம்பிக்கை நீதித்துறை சேர்த்து நீதித்துறை நம்புது ஆஹா இவங்க வந்து அசாத்திய சாதம் எதனால செஞ்சிருவாங்க சப்தா விஸ்வாஸ் இப்ப சப்தா பிரயாஸ் அதே சேர்த்து என்ன அர்த்தம் நான் மட்டும் தேர்தா நான் மட்டும் உடம்புடிச்சா நாடு முன்னேறாது எல்லாரும் வாங்க எல்லாரும் நீதித்துறை வாங்க விஜிலன்ஸ் வாங்க எலெக்ஷன் கமிஷன் வாங்க எல்லாரும் முழுக்க முழுக்க எல்லாரும் சேர்ந்து இருப்போம் சொல்லிட்டு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா பண்ணிருக்காங்க அதுல மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் ஆப்வியஸ்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்ததாக அவருடைய வலது கரமாக ஒரு ராமனுக்கு எப்படி லக்ஷ்மணனோ அது போல திரு அமித்ஷா அவர்கள் அவருக்கு சற்றும் சலைக்காம திரு அஜித் தோவல் அவர்கள் அவர் சர்வ வியாதி மாதிரி இருக்காரு எங்க இருக்கிறாரே தெரியல எல்லாருக்கும் இருக்கார் இருக்காரு தூணிலும் இருப்பார் துணிலும் இருப்பார் மாதிரி அதற்கு பிறகு நம்முடைய தமிழ்நாடு கேடர் ஐ பி எஸ் ஆபிசர் திரு விஜயகுமார் அவர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாநிலத்தை எவ்வளவு பியூட்டிஃபுல்லா வச்சிருந்தாங்க உமர் அப்துல்லா முக்தியில இருந்து கதறி அடிச்சு கதறி த்ரீ செவன்டி முடிஞ்சு போச்சு பழைய கதை அப்புறம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன இந்த பத்தாண்டுகளில் ரொம்ப முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இந்த த்ரீ இன்னமும் நிறைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் நடக்க இருக்கின்றன நன்றி மிக்க நன்றி அழகாக பாரத பிரதமர் அவர்களுடைய உரையை சுட்டிக்காட்டி இந்த ராமர் கோவிலினுடைய கும்பாபிஷேகம் அது நம் ஒவ்வொருவரும் வீட்டிலும் நடக்கின்ற ஒரு விழாவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பாரத பிரதமர் சொன்னதை